வணக்கம் நண்பர்களே! நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா one two three wallpaper decor. நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா தேனி அண்ட் Coimbatore ரெண்டு இடத்துலையுமே பண்ணிட்டு இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கஸ்டமர் ஒருத்தவங்க அவங்களோட வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி கார்டன் செட்டப் பண்ணி தர சொல்லி கேட்டிருந்தாங்க. ஒரு பிளேஸில் கஸ்டமர் கேட்டது மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்ம artificialgrass வச்சு இதை வந்து கார்டன் செட்டப்பில் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆஃப்டர் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே வந்திருக்குங்க. ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கொயர் டைப்பில் பண்ணி தர சொல்லி கேட்டிருந்தாங்க, அது நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பீம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோங்க. அதுலேருந்து மேலே பார்த்தீங்கன்னா கிளாஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கிளாஸ்லேருந்து அந்த சன்னோட ரிஃப்ளெக்ஷன் ஆகும்போது ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சுங்க. ஒரு மைல்டான ஒரு மைண்ட் ரிலாக்ஸான ஒரு பிளேஸ்மெண்ட் மாதிரி இருந்துச்சுங்க. ரொம்ப அழகாக வந்திருக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா. இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா வந்து தேர்ட்டி ஃபைவ் எம்எம் திக்னஸ் கொண்ட artificialgrass தாங்க இது. இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நம்ம வந்து ஏர்லி மார்னிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் கார்டனுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லி அந்த மாதிரி ஃபீல் இருந்துச்சுங்க. ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட வீட்டுக்கு வந்து wallpaper இன்ஸ்டால் பண்ணி தர சொல்லியிருந்தாங்க. அது நம்ம இன்ஸ்டால் பண்ணி தந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பெர் ஸ்கொயர் ஃபீட் வந்து தேர்ட்டி ருபீஸ் மட்டும்தாங்க இன்ஸ்டாலிங்கோட. த்ரீ டி டைப்ஸ் லீஃபோட designs, golden leaf with geometric பேட்டர்ன்ஸோட வருதுங்க. ரொம்ப அழகாக வந்திருக்குங்க ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வந்து. இது சிங்கிள் பேஜஸ் தான் நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு வால்லையும் ஒரு சைடில் மட்டும் பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்க வந்து ஃபுல்லாக பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒர்க் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி உங்களோட வீட்டுக்கு வந்து ஆஃபீஸ்க்கு இன்ஸ்டால் பண்ணால் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye, thank you.